கிபி 1755 ஆங்கிலேயர் ஆட்சி. ஒரு நள்ளிரவில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திற்கு அருகில் அமைந்துள்ள கண்ணனூர் கிராமத்தில் ரமேஷன் கார் சாலையில் பழுதாகி நிற்கிறது. அந்த இளைஞன் உதவிக்கு யாராவது வருவார்களா என்று சாலையின் இருபுறமும் பார்த்துக் கொண்டிருந்தான். அப்போது சற்று தொலைவில் ஒரு பெண் தலைவிரி கோலத்தில் மஞ்சள் புடவை கட்டி நடந்து வந்து கொண்டிருந்தாள். உடனே அவனுக்கு தன் தந்தை கூறியது ஞாபகம் வந்தது. அவன் வந்த நோக்கமே அந்த பெண்ணை பார்ப்பதற்காகத்தான். ஆனால் சற்று நெருங்கி வரும்போது அந்த பெண் மறைந்து விட்டாள். அவனுக்கு ஒரே ஏமாற்றம். காரை அங்கே நிறுத்திவிட்டு அருகில் ஏதாவது மக்கள் இருக்கிறார்களா என்று பார்க்க சற்று தூரம் நடந்து சென்றான். கண்ணுக்கெட்டிய தூரம் வரை எந்த கிராமமும் அவனுக்கு தெரியவில்லை. ஆதலால் அங்கேயே சிறிது நேரம் உட்கார்ந்துவிட்டு பொழுது விடியும் நேரத்தில் புறப்பட்டு சென்றான். சற்று தூரத்தில் ஊருக்கு வெளியில் குடிசை ஒன்று தென்பட்டது. மிகுந்த தாகத்தில் இருந்த அவன், உள்ளே யாராவது இருக்கீங்களா? கொஞ்சம் தண்ணி கொடுங்க, தாகமா இருக்கு என்று கேட்டான். ஒரு வயதான பெண்மணி கையில் குவளையுடன் அவனுக்கு நீராகாரம் கொடுத்தாள். துரை, எங்கிருந்து வரீங்க என்று அந்த பெண்மணி கேட்டாள். சென்னை பட்டினத்திலிருந்து வரேன் என்றான். எதுக்காகப்பா இந்த கிராமத்துக்கு வந்திருக்கீங்க என்று கேட்டாள் அந்த பெண்மணி. சில வருடங்களுக்கு முன்னால் ஆங்கிலேய தளபதி ஒருவர் நள்ளிரவில் ஒரு பெண்மணியை துப்பாக்கியை கொண்டு சுட்டார். ஆனால் அதிலிருந்து வந்த குண்டுகள் மலர்களாக மாறி அந்த பெண்ணின் மீது விழுந்தன. இந்த கதையை ஆங்கிலேயர் படையில் வேலை பார்த்த என் தந்தை கூறினார். நான் நம்பவில்லை. அந்த பெண்ணை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இங்கு வந்தேன் என்று ரமேஷ் கூறினான். அதற்கு அந்த பெண்மணி மிகுந்த படபடப்புடன், அவ சாதாரண பொண்ணு இல்லப்பா, அவதான் எங்க எல்லாத்தையும் காப்பாத்துற ஆயிரங்கண்ணுடையா சமயபுரத்தா என்றாள். ரமேஷ் சிரித்துக்கொண்டே, என்ன பாட்டி சொல்றீங்க? நேத்து நைட்டு கூட அந்த பொண்ணை நான் பார்த்தேன். ஆனா என் பக்கத்துல வரதுக்குள்ள அந்த பொண்ணு வேற எங்கேயோ போயிட்டா. அந்த பொண்ணை பார்க்காம நான் இங்கிருந்து போக மாட்டேன் என்று கூறினான். இதை கேட்ட அந்த பெண்மணி சிரித்துக்கொண்டே, தம்பி, இது தெய்வ காரியம், இதை சாதாரணமா நினைக்காத. நீ சொன்ன அந்த ஆங்கிலேய துறைக்கு கண் பறிபோன கதை உனக்கு தெரியும்ல என்று கூறினாள். அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை பாட்டி, அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கத்தான் நான் இங்க வந்திருக்கேன் என்று கூறினான். அந்த பாட்டி சிரிச்சுக்கிட்டே, தம்பி, இது உயிர் சம்பந்தப்பட்ட காரியம், வீணாக இதில் ஆராய்ச்சி செய்யாதே என்றாள். ஆனாலும் ரமேஷ் பிடிவாதமாக இருந்தான். அந்த இளைஞனின் மீது பாட்டிக்கு பரிதாபமும் இருந்தது. சரிப்பா, நீ இங்க எங்க தங்க போற என்றாள். தெரியல பாட்டி, இங்க ஏதாவது ஆசிரமம் இருக்கா என்று கேட்டான். நானே ஒண்டிக்கட்டையாதான்பா இங்க இருக்கேன், நீ வேணும்னா இந்த வீட்ல தங்கிக்கோ என்றாள். ரொம்ப நன்றி பாட்டி என்று சொல்லிவிட்டு, ஏன் பாட்டி, இந்த வீட்ல வேற யாருமே இல்லையா என்று ரமேஷ் கேட்க, அதை ஏம்பா கேட்கிற, இருக்கிற ஒரு பிள்ளையும் காடு மேடுன்னு சுத்திட்டு இருக்கான், என்ன வந்து பாக்குறது கூட கிடையாது என்று சோகமாக பாட்டி சொன்னாள். ரமேஷ் பாட்டியின் அருகில் உட்கார்ந்தான். பாட்டி, அந்த பெண்ணை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று கேட்டான். தம்பி, அது பெண் இல்லப்பா, அது பெண் தெய்வம் என்றாள் பாட்டி. சரி, அப்படியே இருக்கட்டும் பாட்டி, அந்த தெய்வத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் என்றான் ரமேஷ். பாட்டி அவளின் கதையை கூறினாள்.
சிவம் இருக்கும் இடத்தில் சக்தி இருக்கும் என்கிறது மாண்டூக்கிய உபனிஷம். அந்த இடமே பயமில்லாத இடம். மாயையில் சிக்கியுள்ள மனிதனை பிரம்மத்துடன் இணைக்க காளி, துர்க்கை, மகமாயி என்று சக்தி வடிவம் எடுக்கிறாள் அம்பாள். தீய சக்திகளை அழித்து நல்லவர்களை காக்க அம்பிகை எடுத்த ஓர் அவதாரம்தான் மாரியம்மன். மாரியம்மன் பிறப்பு மற்றும் வரலாற்றை பற்றி அறிய துவாபர யுகத்திற்கு நாம் செல்ல வேண்டும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. விதர்ப நாட்டின் மன்னன் விஜரவதன் தவமாய் தவமிருந்து பெற்ற மகள் ரேணுகா தேவி. அவ்வாறு தவமிருந்து பெற்ற புதல்வியை சீரும் சிறப்புமாக வளர்த்து வருகையில் சப்தரிஷிகளுள் ஒருவரான ஜமதக்னி முனிவர் விஜரவத மன்னனிடம் அவர் மகளை மணமுடித்து தருமாறு கேட்டார். சகல சௌபாக்கியத்துடன் ஓவியமாக வளர்த்த பெண்ணை ரிஷி ஒருவருக்கு மணமுடிப்பதா என்று தன் மனதுக்குள் விஜரவதன் நினைத்தாலும் ஜமதக்னி முனிவரின் கோபம் பிரசித்தி பெற்ற ஒன்றாதலால் அவர் சாபத்துக்கு ஆளாவதை விட மகளை மணமுடித்து தருவதே சாலச் சிறந்தது என முடிவெடுத்து திருமணத்திற்கு சம்மதித்தார். தியானம் தவம் என்றிருக்கும் ஒரு ரிஷிக்கு கோபம் எப்படி வரலாம் என்று நினைக்க தோன்றுகிறதா? ஜமதக்னி முனிவரின் பூர்வீகம் அறிந்தால் அது தெளிந்துவிடும். ஜமதக்னி முனிவருக்கும் நம்ம ஊரு மாரியம்மனுக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு கேக்குது. இந்த கதையை முழுசா பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். பிரம்மதேவருடைய புத்திரர் அத்ரி மகரிஷி. அவருக்கு ஒரு நாள் ஏற்பட்ட ஆனந்த கண்ணீரில் உதித்தவன் சந்திரன். அவனை பிரம்மதேவர் பிராமணர்கள், ஔஷதி மற்றும் நட்சத்திரங்களுக்கு அதிபதியாக்கினார். இந்த சந்திர வம்சத்தில் தோன்றியவர்களில் காதிராஜன் என்ற மன்னன் பிரசித்தி பெற்றவன். அவனுக்கு சத்தியவதி என்ற பெண் பிறந்தாள். அந்த பெண்ணை பிருகு புத்திரரான ரிசிகன் என்ற பிராமணன் தனக்கு திருமணம் செய்து கொடுக்கும்படி யாசித்தான். சத்தியவதிக்கு ஏற்ற கணவன் இவன் இல்லை என்று எண்ணிய காதிராஜன் எப்படியாவது அவனை தட்டி கழிக்க வேண்டும் என்று ஒரு உபாயம் செய்தான். அவன் ரிசிகனை பார்த்து, பிராமணரே, நீ என் பெண்ணுக்கு நான் கேட்கும் பொருளை கன்னிகாதானமாக தர முடியுமா என்று கேட்டான். என்ன கேட்கிறீர் சொல்லும் என்றான் ரிசிகன். 1000 குதிரைகள் நீ கொண்டு வர வேண்டும். அந்த குதிரைகளின் காதுகளில் ஒன்று பச்சை பசேல் என்றிருக்கும். மற்ற அங்கங்கள் எல்லாம் மிகவும் தூய வெள்ளையாக இருக்கும். இப்படிப்பட்ட தெய்வஜாதி குதிரைகளை கொண்டு வந்து கொடுத்தால் நீ திருமணம் செய்ய நான் சத்தியவதியை கன்னிகாதானம் செய்கிறேன் என்றான் காதிராஜன். ரிசிகன் நேரே வருணனிடம் சென்று அப்படிப்பட்ட குதிரைகள் பெற்றுக்கொண்டு வந்து காதிராஜன் முன்பு நிறுத்தினான். இதை கண்டதும் காதிராஜன், ஆகா, நான் எது சாத்தியமாகாது என்று நினைத்துச் சொன்னேனோ அதனையே இவன் எளிதாகச் செய்து முடித்து விட்டான். இனியும் இவனை பரிசோதனைக்கு ஆளாக்கினால் ஓர் அந்தணனுடைய சாபங்களுக்கு இலக்காக நேரிடும் என்று சிந்தித்தான். சத்தியவதியை அவனுக்கு திருமணம் செய்து தந்தான். கொஞ்ச காலம் சென்றதும் சத்தியவதிக்கு தனக்கு ஓர் உத்தமமான பிள்ளை பிறக்க வேண்டும் என்று ஆசை வந்தது. அதே சமயம் சத்தியவதியின் தாய் காதிராஜனுடைய மனைவிக்கும் ஒரு மகன் பிறக்க வேண்டும் என்ற அதே ஆசை தோன்றியது. தாயும் மகளும் ஒரே சமயத்தில் கர்ப்பம் தரிக்க ரிஷிகன் இருவருக்கு ஒரு பரிசு கொடுக்க விரும்பினான். தியானம் செய்து முடித்து அதன் பின் தயாரிக்கப்பட்ட விசேஷ சக்தி கொண்ட பாயாசம் தயாரித்து அதை இரண்டு பாகமாக பிரித்து முதல் பாகத்தை தன் மனைவிக்கும் இரண்டாவது பாகத்தை தன் மாமியாருக்கும் கொடுத்துவிட்டு நீராடச் சென்று விட்டான். அச்சமயத்தில் சத்தியவதியின் தாய் ரிஷிகன் தன்னுடைய மனைவிக்குத்தான் அதிக சக்தியுள்ள பானத்தை தந்திருப்பான். எனவே அதை பருகிவிடலாம் என்று எண்ணி தனக்குரிய இரண்டாம் பாகத்தை தன் மகளுக்கு தந்துவிட்டாள். சிறிது நேரம் கழித்து அங்கு வந்த ரிஷிகன் உண்மை அறிந்து என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்து விட்டான். காரணம், தான் ஒரு பிராமணன் என்பதால் தன் மனைவி சத்தியவதிக்கு உரிய பாகத்தில் பிராமண மந்திரம் ஏற்றி தனக்கு பிறக்கப் போகும் மகன் பிரம்மஞானியாக பிறக்க வேண்டும் என்றும், தன் மாமியாருக்கு அவள் ஆசைப்பட்ட மாதிரி பராக்கிரமம் மிகுந்த பிள்ளை பிறக்க வேண்டும் என்றும் சத்திரிய மந்திரம் உருவேற்றிய பாகத்தை தந்திருந்தான். ஆனால் இப்போது அவர்கள் மாற்றி அருந்திவிட்டதால் சத்தியவதிக்கு பிறக்கும் மகன் கொடிய அரச குணங்களோடு விளங்குவான் என்று கூறி வருந்தினான். இதற்கு பரிகாரமே கிடையாதா என்று சத்தியவதி கேட்டபோது, இந்த மந்திரத்தின் வீரியத்தை குறைக்க இரண்டு தலைமுறையாக அந்த கோபம் பிரிக்கப்பட்டுவிடும் என்று சொன்னான். அதே போல சத்தியவதிக்கு ஜமதக்னி என்னும் மகன் பிறந்தான். ஜமதக்னியின் மகன் பரசுராமர். இருவரின் கோபமும் உலகறிந்த ஒன்றானது. அத்தகைய ஜமதக்னி ரிஷியை மென்மனதுடைய ரேணுகாதேவிக்கு மணமுடித்துக் கொடுத்துவிட்டனர். அரண்மனை வாழ்வை துறந்து மிகவும் எளிமையாக தம் கணவரின் ஆசிரம குடிலில் வாழ புறப்பட்டாள் ரேணுகா. அவர்கள் இல்வாழ்க்கை இனிதே அமைந்தது. 5 மகன்களை பெற்றெடுத்தாள் ரேணுகா. கற்புக்கும் கணவர் மீதான பக்திக்கும் ரேணுகா பெயர் பெற்றவள். கணவனின் குறிப்பறிந்து அனைத்து வேலைகளையும் மிகவும் சிரத்தையுடன் செய்து கண் போன்று குடும்பத்தை பாதுகாத்து வந்தார். தான் ஒரு அரசர் மகள் என்று ஒருபோதும் இருமாந்திருந்தவள் இல்லை. அவளுடைய கற்பின் சிறப்பாக அபூர்வமானதொரு சித்தி அவளுக்கு கிடைத்திருந்தது. களிமண்ணால் அவள் பல கைவினைப் பொருட்களை செய்ய வல்லவள். தானே வடிவமைத்த மண்பாண்டத்தை தினமும் தாமரை குளக்கரைக்கு எடுத்துச் செல்வாள். தன்னுடைய மாசில்லாத பதிவிரதா சக்தியின் துணை கொண்டு சுடப்படாத களிமண் பானையில் தண்ணீர் எடுத்தாலும் அது ஒழுகாது. பச்சை மண்ணில் செய்யப்பட்ட அந்த குடத்தில் தண்ணீர் பிடித்தாலும் அது நீரில் கரையாது. சுட்ட பானை போல் அப்படியே தண்ணீரை பிடித்துக் கொள்ளும். பானையும் சிறிதும் கரையாது. இது மற்றவர்களுக்கு அதிசயமாக இருக்கலாம். ஆனால் ரேணுகாவுக்கு இது மிகச் சாதாரணம். தினம் தினம் புது பானையை தன் கரங்களால் வனைந்து நீர் பிடித்து ஆசிரம தேவைகளுக்கு அதையே பயன்படுத்தி வருவாள். வழக்கமாக அதிகாலை எழுந்து தினமும் செல்லும் அக்குளத்தருகே ஒரு அதிசய காட்சியை பார்த்தாள். அழகிலும் அழகனான ஒரு கந்தர்வன் தன் வானவூர்தியில் பறந்து கொண்டிருந்தான். மயக்குறும் தோற்றத்துடன் ஒளிவெள்ளமாக அவன் இருப்பை கண்ட ரேணுகா செயலற்றுப் போனாள். ஒரு கணம் தன்னை மறந்தாள். ஆனால் அடுத்த கணத்தில் சுதாரித்துக் கொண்டு குளத்தில் இறங்கி வழக்கம் போல நீராடிவிட்டு புத்தம்புது மணல் குடத்தை தயார் செய்து அதில் நீர் முகர்ந்தாள். ஆனால் அவள் அதிர்ச்சியடையும் விதமாக அந்த பானை நீரில் கரைந்தது. மறுபடியும் மனத்தை ஒருமுகப்படுத்தி மற்றொரு குடத்தை தயார் செய்து அதில் நீர் நிறைக்க முயன்றாள். ஆனால் அவளுடைய முயற்சிகள் யாவும் வீணானதேயன்றி குடத்தை அவள் முன்பு போல் வனைய முடியவில்லை. என்ன செய்வது? தண்ணீர் இல்லாமல் வீடு திரும்புதல் சாத்தியமில்லை என்று திகைத்து அங்கேயே யோசனையில் அமர்ந்து விட்டாள்.
குளக்கரைக்குச் சென்று இத்தனை நாழிகையாகியும் மனைவி வீடு திரும்பவில்லையே, என்னவாயிற்று என்று யோசித்த ஜமதக்னி முனிவர் நடந்தவற்றை தன் ஞான திருஷ்டி மூலம் அறிந்து கொண்டார். உடனடியாக கோபம் கொண்டார். மற்றொரு ஆடவனை மனத்தாலும் நினைக்காத ஒரு பதிவிரதையின் மனத்துக்குள் நொடி நேர சபலம் எப்படி விளையலாம் என்று ஆத்திரப்பட்டார். தன்னுடைய 5 மகன்களையும் அழைத்து உடனடியாக தனது தாயின் தலையை கொய்து வருமாறு பணித்தார். ஆனால் ஒருவரும் அதற்கு இசையவில்லை. கோபம் கொண்ட முனிவர் அவர்கள் நால்வரையும் கல்லாக மாறும்படி சபித்து விட்டார். ஐந்தாவது மகனான பரசுராமன் மட்டும் தந்தையின் கட்டளையை ஏற்றுக்கொண்டான். ஆனால் பதிலாக 2 வரத்தை கேட்டான். சரி தருகிறேன், முதலில் அவள் தலையை கொய்துவிட்டு செய்தி சொல் என்று அனுப்பி வைத்தார் ஜமதக்னி முனிவர். குளத்தங்கரையில் துயருடன் முகம் வாடி களைப்புற்று நின்ற ரேணுகாதேவி செய்வதறியாது அங்கேயே சிலையாக நின்றுவிட அவளை பார்த்த வெட்டியானின் மனைவி அவளை தன் வீட்டுக்கு வந்து இளைப்பாற வருமாறு கேட்டுக்கொண்டாள். அச்சத்திலும் மனத்துயரிலும் பீடிக்கப்பட்டிருந்த ரேணுகாதேவி எதுவும் சொல்லாமல் அவள் பின்னால் சென்றாள். அதற்குள், தாயே, உங்கள் மகன் உங்களை கொல்ல கோபமாக வருகிறான் என்று சிலர் அவளிடம் செய்தி சொன்னார்கள். தாயை தேடிக்கொண்டிருந்த பரசுராமன் இக்காட்சியைக் கண்டு அவர்களை வேகமாக நெருங்கி வந்தான். கையில் கோடரியுடன் மகன் வருவதை பார்த்த ரேணுகா அமைதியாகவே இருந்தாள். ஆனால் உடனிருந்த வெட்டியானின் மனைவி பதற்றத்துடன், அம்மா அம்மா, உங்க பையன் உங்களை வெட்ட வராரு, நீங்க என்ன அப்படியே நிக்கிறீங்க, வாங்க வந்து ஒளிஞ்சிக்கோங்க அப்படின்னு சொல்றா. இல்ல, அவன் வரட்டும், நான் அப்படியே நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அசையாம அந்தம்மா அப்படியே நிக்கிறா. கோபத்தின் உச்சத்தில் வருகிறார் பரசுராமர். வழிவிடு, என் தாயை வெட்டணும் அப்படின்னு சொல்றார் பரசுராமர். அதுக்கு அந்த வெட்டியானின் மனைவி சொல்றா, சாமி, நீ ரொம்ப படிச்ச ஆளு, நாலாம் ஒன்னும் படிக்காதவ, நான் போய் உனக்கு புத்தி சொல்லலாமா? இருந்தாலும் நான் சொல்றேன், உலகத்தில ரொம்ப ஒசந்தது தாய் தான். தாயை விட பெரிய தெய்வம் வேறு எதுவுமே இல்லை. அந்த தாயை போய் கொல்லலாமா? கொஞ்சம் யோசிக்க கூடாதா? கோபப்படாதீங்க சாமி, நீங்க எவ்வளவோ படிச்சிருக்கீங்க, எந்த புராணத்திலேயாவது தாயை கொல்லலாம்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்கா? இது அடுக்குமா? அதனால தயவு செஞ்சு கோபத்தை விட்டுருங்க அப்படின்னு அவருக்கு நல்லதை சொல்றா வெட்டியானின் மனைவி. இந்த அட்வைஸ கேட்ட அவருக்கு இன்னும் கோபம் அதிகமா ஆகுது. நீ வழி விடல, நான் உன்னையும் வெட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு. அவ சொன்னா, நீங்க என்னைய கொன்னாலும் பரவாயில்லை, ஆனா என் கண்ணு முன்னாடி உங்க அம்மாவை கொல்றத நான் அனுமதிக்க முடியாது, என்னால வழிவிட முடியாது அப்படின்னு சொல்றா. அதீத கோபத்தில் இருந்த பரசுராமர் தன் கையில் இருந்த கோடரியால் அந்த பெண்ணின் தலையை வெட்டிவிட்டு உடனே குடிசைக்குள் சென்றார். நேர உள்ள போறார். தன் தாயாரின் தலையையும் வெட்டுகிறார். தன் தகப்பனாரின் திருவடிகள் சென்று விழுகிறார். ஜமதக்னி முனிவர் சொன்னார், மகனே, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற வாசகத்தை முதன் முதலில் நிரூபித்த மகன் நீதான். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், நான் தருகிறேன் என்று சொன்னார். அப்பா, உலகிலேயே மிக உயர்ந்தவள் தாய். தாயை விட பெரிய தெய்வம் வேறேதுமில்லை. வேதங்களும் அதைதான் சொல்கிறது. அந்த தாயை கொன்ற பாவத்தை 1000 ஆண்டுகள் தலைகீழாக நின்று தவம் செய்தாலும் கூட என்னால் போக்கிக் கொள்ள முடியாது. ஆனால் நீங்க சொன்ன ஒரே சொல்லுக்காக, தந்தை சொல்லை மீறக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக நான் என் தாயின் தலையை வெட்டினேன். இழந்த என் தாயை திருப்பித் தர வேண்டும். சிலையாக மாறிய என் சகோதரர்களை மீட்டுத் தர வேண்டும். இந்த 2 வரங்களையும் தாங்கள் எனக்கு தர வேண்டும் என்று கூறினார். மகனின் சமயோசித புத்தியை வியந்த ஜமதக்னி முனிவர் அவனுக்கு அவ்வரங்களை தந்தார். உடனடியாக செயல்பட்டு தன் சகோதரர்களை மீட்டெடுத்து குளத்தங்கரைக்கு ஓடினான். அங்கு அந்த வெட்டியானின் சிறு குடிலில் தலை வேறு உடல் வேறாக கிடந்த இரண்டு பெண்மணிகளின் தலையையும் உடலையும் ஜமதக்னி முனிவர் கொடுத்திருந்த புனித நீரை தெளித்து ஒன்று சேர்த்தான். உடனடியாக அவர்கள் உறக்கத்திலிருந்து விழித்தெழுந்தவர்கள் போல உயிர் பெற்றனர். ஆனால் பரசுராமன் அதிரும் வண்ணம் அவன் தாயின் உடலில் வெட்டியானின் மனைவி முகமும் வெட்டியானின் மனைவிக்கு தன் தாயின் முகத்தையும் அவசரத்தில் பொருத்தியிருந்தான். இனி அவனால் அதை மாற்றவும் முடியாது. என்ன செய்வது என்று திகைத்தவனிடம் ரேணுகா, கலங்காதே மகனே, நீ உன் பணிகளை திறம்பட செய். உலகம் உள்ளவரை உன் புகழ் நிலைக்கும். அன்னையை கொன்றவன் என்ற பழிச்சொல்லில் இருந்து நீ மீண்டு விட்டாய். நடந்ததை ஞான திருஷ்டியில் அறிந்த மகரிஷி அவளை அவ்வளவு சுலபத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. முனிவரின் கோபம் தீரும் வரை அங்கேயே இருந்து பழையபடி பணிவிடைகளை செய்து வந்தாள் ரேணுகா. இந்த நிகழ்வுக்கு பிறகு கார்த்தவீரிய அர்ச்சுனன் எனும் மன்னன் ஜமதக்னி முனிவரின் ஆசிரமத்துக்கு வந்தான். பெரும் சேனையுடன் வந்த அரசனுக்கு ஜமதக்னி முனிவர் அறுசுவை விருந்து படைத்தார். மிக குறுகிய கால அவகாசத்தில் படை முழுவதற்கும் அமுது படைக்க எவ்வாறு இயன்றது என்று மன்னன் முனிவரிடம் வற்புறுத்தி கேட்க ஜமதக்னி முனிவர் இது முன்பு ஒரு முறை இந்திரன் தனக்கு பரிசாக அளித்த காமதேனுவின் அருளால்தான் என்று உரைத்து காமதேனுவை காண்பித்தான். கேட்கும் வரங்களை அருளும் தெய்வீக பசுவான காமதேனுவை பார்த்ததும் மன்னனுக்கு அதை கவர்ந்தெடுத்துச் சென்றுவிட ஆசை பிறந்தது. முனிவருக்கு தெரியாமல் காமதேனுவை அபகரித்துச் சென்று விட்டான். பரசுராமன் அச்சமயத்தில் காட்டில் தவமியற்றப் போயிருந்தான். திரும்பி வந்ததும் செய்தி அறிந்து கார்த்தவீரியனின் அரண்மனைக்குச் சென்றான். கோபத்துடன் கோடரியை வீசி அவனை கொன்று காமதேனுவை மீட்டெடுத்தான். மகனின் இரத்த வேட்கையை பார்த்து ஜமதக்னி அவனை சாந்தப்படுத்தி மீண்டும் காட்டுக்குச் சென்று சிறிது காலம் தவம் இயற்றும்படி கூறவே தந்தை சொல்லுக்கு என்றும் கட்டுப்படும் மகனாகிய பரசுராமன் காடேகினான். கார்த்தவீரியன் மகன்கள் தந்தையின் உடலை பார்த்து பதறி இக்காரியத்தினைச் செய்தவன் பரசுராமன் என்பதை அறிந்து நேராக முனிவரின் ஆசிரமத்திற்கு விரைந்தனர். அங்கு அவன் இல்லாததை பார்த்து இதற்கெல்லாம் காரணமான ஜமதக்னியை சூழ்ந்து அவர் மீது பலவிதமான அம்புகளை கண்ணிமைக்கும் நேரத்தில் எய்து கொன்றனர். தவம் முடிந்த நிலையில் ஆசிரமத்துக்கு திரும்பிய பரசுராமன் இறந்து கிடந்த தந்தையை பார்த்து துடித்துப் போனான். ஜமதக்னி முனிவர் இறந்த அதிர்ச்சியில் அவரின் உடலருகே பித்து நிலையில் தாய் ரேணுகா தேவி அழுது கொண்டிருந்தாள். தன் மார்பின் மீது 21 முறை அடித்து அழுது அவளை சமாதானப்படுத்த அவனிடம் ஒரு வார்த்தையும் இல்லை. நேராக அரண்மனைக்குச் சென்று கார்த்தவீரியனின் மகன்கள் அனைவரையும் அதே முறையில் கொன்றொழித்தான். தன் தாய் 21 முறை அடித்து அழுத காரணத்தால் சத்திரிய மன்னர்களின் 21 தலைமுறைகளை கருவறுக்க சபதம் பூண்டார். பரசுராமன் தன் பழிவாங்கும் சபதத்தால் சத்திரியர்களை கொன்றொழித்தான். ஒரு கட்டத்தில் ரத்தம் தோய்ந்த தன் கோடரியை பார்த்து வெறுத்துப் போன பரசுராமன் துறவு கோலம் பூண்டு சாத்விகமானவனாக மாறினான். தன்னுடைய உடைமையான கோடரியை துறந்து தியானம் செய்த பரசுராமன் தான் விஷ்ணுவின் 6வது அவதாரம் என்ற உண்மை நிலை உணர்ந்தான். பர்வதமலையில் உள்ள காட்டில் இன்றும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று நம்பப்படுகிறது. ரேணுகாதேவி தன்னிலை இழந்தாள். கணவன் இறந்த பின் அவள் உயிர் வாழ விரும்பாமல் உடன்கட்டை ஏற தலைப்பட்டாள். நெருப்பு கொழுந்துவிட்டு எரிய அதில் ஏறிப்படுத்த ரேணுகாதேவியை காப்பாற்றியது மழை. பெரும் மழை பொழிந்து தீயை அணைத்துவிட உடல் முழுவதும் நெருப்புப்பட்ட கொப்பளங்களுடன் சிதையிலிருந்து வெளியேறினாள் ரேணுகாதேவி. மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட அவள் ஒரு வேப்ப மரக்காட்டில் உடலில் ஆடையற்ற நிலையில் அங்கிருந்து வேப்பிலைகளை உடையாக அணிந்து கொண்டு அமர்ந்தாள்.
அந்த காட்டை சுற்றியுள்ள கிராமங்களில் மக்கள் ஒருவித நோய்வாய்ப்பட்டு கொத்து கொத்தாக செத்து மடிந்தனர். மாயாசுரனை அழிக்க திருக்கடையூரில் யமனிடமிருந்து தன்னை காப்பாற்ற வேண்டி மார்க்கண்டேயர் ஈசனிடம் சரணடைந்தார். ஈசன் கால சம்ஹாரமூர்த்தியாக அவதாரம் எடுத்து யமனை அழித்தார். இதனால் உலகில் ஜனன மரண குழப்பம் ஏற்பட்டது. நோய்களின் அதிபதியான மாயாசுரன் நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்தினான். தன் கண்முன்னே மக்கள் படும் துன்பத்தை பார்த்த ரேணுகாதேவி கோபம் கொண்டு ஆக்ரோஷமானாள். அந்த ஆக்ரோஷத்தின் வெளிப்பாடாக பராசக்தி ரூபம் கொண்டு மாயாசுரனையும் அவன் சகோதரர்களையும் அழித்து அவர்களின் தலைகளை ஒட்டியானமாக அணிந்து நின்றாள். ரேணுகாதேவிக்கு சிவபெருமான் காட்சியளித்தார். அவளை சாந்தப்படுத்தி, நீ முப்பெரும் தேவிகளின் அம்சத்தில் தோன்றியவள். இனி நீ ஸ்ரீரங்கம் திருக்கோயிலில் வைஷ்ணவி தேவியாக அமர்ந்து இறைவியாக, ரேணுகா தேவியாக, மாரியம்மனாக, எல்லை அம்மனாக மக்களை உய்விக்கும்படி வரம் தருகிறார் என்று மாரியம்மன் பிறந்த கதையை ரமேஷிடம் கூறினாள் பாட்டி. உடனே ரமேஷ், பாட்டி, இந்த வைஷ்ணவி தேவி எப்படி மகமாயியாக சமயபுரத்தில் குடிகொண்டாள் என்று சொல்லுங்கள் என்று கேட்டான். மாயாசூரனையும் அவன் சகோதரர்களையும் ரேணுகாதேவி வதம் செய்தபோது உதிர்ந்த அவர்களின் தலைமுடியில் இருந்து உருவான முடியாசூரன் என்ற அரக்கன் இளம் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் மனநோயை உருவாக்கி அவர்களை சித்திரவதை செய்து கொண்டிருந்தான். அது மட்டுமில்லாமல் மக்களிடத்தில் அசுரி என்ற அம்மை நோயை உருவாக்கி கொன்று கொண்டிருந்தான். மக்களின் அழுகுரலை கேட்ட வைஷ்ணவி தேவிக்கு உக்கிரம் அதிகமாகியது. அவளின் உக்கிரம் தாங்காமல் அரங்கநாதரின் சிலை பற்றி எரிந்தது. அம்பாள் கோரை பற்கள் மற்றும் சிவந்த கண்களுடன் விளங்கியதால் அங்கு அப்போதிருந்த ஜீயர் சுவாமிகள் இந்த அம்மனை வேறொரு இடத்தில் பிரதிஷ்டை செய்ய ஏற்பாடு செய்தார். பல்லக்கை தூக்கி வந்தவர்கள் வேம்பு மரங்கள் வளர்ந்த அடற்காடாக காட்சியளித்த கண்ணபுரத்தில் அம்மனை இறக்கி வைத்து உணவு சாப்பிட்டனர். உணவு உண்ட பின் பல்லக்கை தூக்க முற்பட்ட போது தூக்க முடியாமல் போனதால் அங்கேயே விட்டுவிட்டுச் சென்றனர். தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்த விஜயநகர மன்னர் செல்லும் வழியிலிருந்த கண்ணனூர் மாரியம்மனிடம் வெற்றி பெற்றால் கோயில் கட்டுவதாக வேண்டிக் கொண்டார். வெற்றி பெற்ற மன்னர் சொன்னபடியே கோயில் கட்டி நிர்வாகத்தையும் பூஜை முறைகளையும் திருவானைக்காவல் கோயிலிடம் ஒப்படைத்தார். அது இருக்கட்டும் பாட்டி, முடியாசூரன் என்ற அசுரனை பற்றி சொன்னீர்களே, அவன் என்ன ஆனான்? அவனை யார் கொன்றார்கள் என்று கேட்டான். முடியாசூரன் என்ற அரக்கன் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து பல வரங்களைப் பெற்றவன். அதன்படி அவனை தேவர்களோ அசுரர்களோ தெய்வ சக்தியோ அழிக்க முடியாது. சிவபெருமான் வழங்கிய ஆயுதத்தை கொண்டு ஒரு மனிதனால் மட்டுமே அவனை அழிக்க முடியும் என்று பாட்டி கூறினாள். என்ன பாட்டி, அப்போ அந்த அசுரனை யார் அழித்தது? மனிதனா? மனிதனாக இருந்தால் அவனுக்கு எப்படி சிவபெருமான் வழங்கிய ஆயுதம் கிடைக்கும்? அவனை கொன்றது யார் என்று ரமேஷ் ஆர்வத்துடனும் பதட்டத்துடனும் கேட்டான். அதற்கு அவள் சிரித்துக்கொண்டே, அந்த அசுரனை கொன்றது என் மகன்தான் என்று கூறி மாயமாய் மறைந்தாள் மகமாயி.
திருச்சியில் காவிரியாற்றுக்கு கரையோரத்திலிருந்து வடக்கே 20 கிலோமீட்டர் தொலைவில் மகாசக்தி பீடமாக சமயபுரம் மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. எல்லா மக்களும் தன் நலனுக்காக உண்ணாமல் விரதம் நோக்கின்றனர். ஆனால் சமயபுரம் மாரியம்மன் பக்தர்களுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது என்பதற்காக பச்சை பட்டினி விரதம் இருக்கும் தாய் தெய்வமாக காணப்படுகிறார். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாரியம்மன் கோவில்களுக்கும் முதன்மை சக்தி பீடமாகவும் மாரியம்மன்களுக்கு எல்லாம் தலைவியாகவும் திகழ்பவள் சமயபுரம் மாரியம்மன் ஆவார். சிவந்த மேனியுடன் ஆக்ரோஷமான உருவத்துடன் காட்சியளித்தாலும் கருணை உள்ளத்தோடு பக்தர்கள் வேண்டும் வரத்தை உடனே கொடுத்து ஆசி வழங்கும் தெய்வமாவாள். தக்க சமயத்தில் பக்தர்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதனால் இவரை சமயபுரத்து மாரியம்மன் என அழைக்கின்றனர். மாசி மாதம் கடைசி ஞாயிறு தொடங்கி பங்குனி கடைசி ஞாயிறு வரை ஒவ்வொரு வாரமும் வெகு சிறப்பாக பூச்சொரிதல் விழா இடம்பெறுகிறது. இந்த பூச்சொரிதல் விழா தங்கச்சியான மாரியம்மனுக்கு அண்ணனான ஸ்ரீரங்கரால் கொண்டு வரப்படும் பூக்களால் முதல் பூச்சொரிதல் விழா நடைபெறுகிறது. இப்பூச்சொரிதல் நிகழ்வானது உலக நன்மைக்காகவும் கொடிய நோய்களிலிருந்து மக்களை பாதுகாக்கவும் மற்றும் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்கள் ஆரோக்கியமாகவும் வாழ வேண்டி சிவபெருமானை நோக்கி மாசி மாத கடைசி ஞாயிறு தொடங்கி பங்குனி கடைசி ஞாயிறு வரையான 28 நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பதாகவும், விரத நாட்களில் தளிகைக்கு பதிலாக துள்ளிமாவும் வெள்ளரி பிஞ்சும் பாசிப்பருப்பும் இளநீரும் படையலாக படைக்கப்படுகிறது. வேப்ப மரக்காட்டில் உருவான கோவில் என்பதால்தான் இப்போதும் சமயபுரம் மாரியம்மன் கோவிலின் தல விருட்சம் வேப்ப மரமாக உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சமயபுரம் மாரியம்மன் கோவில் இதிகாச புராண காலத்தில் உருவானதாக கூறப்பட்டாலும் கடந்த 300 ஆண்டுகளுக்கு முன்பாக தோற்றுவிக்கப்பட்டிருக்கலாம் என வரலாற்று தகவல்கள் கூறுகின்றன. சமயபுரம் மாரியம்மன் கோவிலின் மூல கோவிலான ஆதிமாரியம்மன் கோவில் விக்ரமாதித்த மகாராஜா வழிபட்ட திருத்தலம் என்ற பெருமைக்குரியது என்றாலும் தற்போது உள்ள சமயபுரம் மாரியம்மன் கோவில் விஜயநகர மன்னர்கள் காலத்தில் தோற்றுவிக்கப்பட்டதாக தகவல்கள் கிடைத்து உள்ளன. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் சமயபுரம் மாரியம்மன் அருள் பரிபூரணமா கிடைக்க வேண்டேன். மாசாணியம்மன் வரலாற்று வீடியோக்கு நீங்க கொடுத்த ஆதரவு அளப்பரியது. அது என்ன இன்னும் ஊக்கப்படுத்துது. சாரி, இடைவிடாத வேலை காரணமா இன்னும் பல பேருடைய கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ண முடியல. இன்னும் இந்த மாதிரி நம்முடைய குலதெய்வங்களோட வரலாற்றை சினிமேட்டிக் ஸ்டோரியா வீடியோ போடுற பிளான் இருக்கு. உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும் கமெண்ட் பண்ணியும் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு மௌனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.